இந்த இது வந்து நான் ஜிஆர்டியில் வாங்கின வெள்ளி கிண்ணங்க. மோஸ்ட்லி தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஆனால் வெள்ளியில் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறத தவிர்த்துருங்க. ஏன்னா மோஸ்ட்லி இப்போல்லாம் வந்து வாங்கினதோட கம்மி ரேட்டுக்கு தான் வெள்ளி எடுப்பாங்க. இப்போ ஜிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க கடையில் வாங்கின பொருளாக இருந்தால் இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ் பண்ணிட்டு தான் வெள்ளி அவங்க எடுத்துப்பாங்க. அதேமாதிரி வேறு கம்பெனி வேறு ஏதாவது தங்கமயில் வேறு மாதிரி ஏதாவது இதில் வாங்கிட்டு இவங்கக்கிட்ட லெஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட். இவங்கன்னு இல்லை, எல்லா ஜுவல்லரி ஷாப்லேயும் இதே மாதிரி தான். அவங்க இதாக இருந்துச்சுன்னா மட்டும் மினிமம் ஒரு முப்பது பர்சன்ட் வரைக்கும் வேணால் கழிப்பாங்க. அதுக்கு மேலேனா நாற்பது பர்சன்ட் வரைக்கும்லாம் ஐ பர்சன்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, வெள்ளியை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறது தேவையானது மட்டுமே இருக்கணும். இப்போ நமக்கு ஒரு கொலுசு இல்லை குழந்தைக்கு ஒரு கொலுசு மெட்டி அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம், அதனால் அந்த பொருளில் இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா ஓகே. இல்லை நாளைக்கு சேவ் பண்ணுறோம், நாளைக்கு பிள்ளைக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நிறைய பேர் வெள்ளி காயின்லாம் வாங்கி வைக்கிறாங்க. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு காயின் ரேட்டு ஒரு ரெண்டாயிரத்துக்கோ ஒரு ஆயிரத்துக்கோ வாங்குனீங்கன்னா நாளைக்கு எப்படி பிள்ளைங்களுக்கு அது இதாகும்னு தெரியாது. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம், நாளைக்கு அது குழந்தைங்களுக்கு ஒரு இருபது வருஷம் கழித்து நம்ம அவங்களுக்கு கையில் கொடுக்கும்போது நாளைக்கு அவங்க ஒரு அவசரத்துக்கு ப்ளெஜ் பண்ணுறாங்களோ இல்லை அது எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அது டபுளாக தான் ஆகணுமே தவிர கம்மி ஆகிடவே கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது தம்பிக்காக வாங்கினேன் ஜெட்டில். சரி நான் நமக்கு தான் எதுவும் அந்தளவுக்குலாம் யூஸ் பண்ணது கிடையாது, குழந்தைக்காவது எந்த குறையும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுமேன்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வாங்கினேன். வாங்கினப்ப பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பேக்கிங்லாம் பார்த்து அன்றைக்கி அன்றைக்கி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, பளிச்சுன்னு இருந்துச்சு. குழந்தைக்கின்னும் போது இதில் இன்வெஸ்ட் பண்ணணுமான்னு யோசிக்கலை. அதே தான் உங்களுக்குமே சொல்கிறேன், குழந்தைக்கு ஆசைப்பட்டது எல்லாமே வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், நமக்கு எவ்வளோ கிடைக்காம இருந்திருக்கும், நம்ம எவ்வளோ ஏங்கியிருப்போம் நமக்கு தெரியும். அதனால் குழந்தைங்களுக்கு நம்ம என்னெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் வாங்கி கொடுத்து அனுபவிச்சிட வச்சுக்கிங்க. அதுதான் நமக்கு சந்தோஷம். அதை பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இப்போ வீட்டில் இருக்க இந்த இதே கிண்ணம் தாங்க. ஆனால் இப்போ தம்பி எப்படி பண்ணி வச்சுருக்கான்னு பாருங்கள். தூ சாப்பிடுவான், சாப்பிட்டு முடித்தோடனே தூக்கி எறிஞ்சிருவான். அதை போய் நான் எங்கே எங்கே கிடக்குன்னு தேடி எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். அந்த மாதிரி தான் பண்ணுவான். ஏன்னா குழந்தைங்களுக்கு அதை பற்றியான மதிப்பு தெரியாது, நமக்கு தான் அது தெரியும். அப்போ நம்ம தான் அதை கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கணும். இதை அடுத்து ப்ளெஜ் பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ப்ளெஜ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அது குழந்தைக்கு யூஸ் பண்ணது, அவன் ஞாபகார்த்தமாக நம்ம வீட்டில் இருக்கட்டும். இன்னொன்று, குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டின கிண்ணத்தை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் சாமிக்கு பிரசாதம் கூட அதில் படைக்கலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா குழந்தை தெய்வம் ஒன்று தான். அதனால் நீங்கள் அப்படியே தூக்கிட்டு போய் பீரோவில் வச்சு வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் சாமிக்கு பிரசாதம் படைக்கிறீங்கன்னா இனிமேல் இந்த வெள்ளி கிண்ணத்தில் கூட நீங்கள் பிரசாதம் படைக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி குழந்தைக்கு யூஸ் பண்ணது எதுவுமே நம்ம ப்ளெஜ் பண்ணவும் மாட்டோம், விற்கவும் மாட்டோம். ஏன்னா அது நம்ம குழந்த ஞாபகார்த்தமாக இருக்கும். ஒரு ஒரு தடவையும் சாமிக்கு படைக்கும் போது நமக்கு அது ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம குழந்தைங்க இதில் தானே சாப்பிட்டாங்க, இவ்வளோ சின்ன பிள்ளைகளாக இருந்தாங்க, இன்றைக்கி வளர்ந்துட்டாங்களேன்ற மாதிரிலாம் நமக்கு தோணும். அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் சாமிக்கு படைக்கிறதுனாலும் படைச்சிக்கலாம். இல்லை வீட்டில் நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பீரோவில் வைக்கலாம். ஆனால் பீரோவில் வைக்கும்போது இப்போ நகை கடைக்கெலாம் போனோன்னா ஒரு ரோஸ் கலர் பேப்பர் கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல், வெள்ளியை பொறுத்த வரைக்கும் ஈரம் இல்லாமல் இருந்தால் தாங்க அது பளிச்சுன்னு இருக்கும். ஈரப்பட்டாலோ காற்று பட்டாலோ அப்படியே ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகி போயிடும், அதோடய மதிப்பு குறைஞ்சிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா அதை கழுவிட்டு அந்த நல்லா ஈரம் தொட்டு ஒரு துளி கூட இல்லாமல் தொடச்சிட்டு அந்த ரோஸ் கலர் பேப்பர் உங்களுக்கு நல்லா கிடச்சிச்சின்னா பெரிய பேப்பராக அதை சுற்றி ஒரு ஓரமாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. வெள்ளியை பொறுத்த வரைக்கும் அப்படி வச்சிங்கன்னா தான் நீங்கள் ஓரளவுக்கு அதை மெயின்டைன் பண்ண முடியும். இல்லை அப்படியே கோல்டு விற்கிற மாதிரி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அது கருத்து போயிடும், அதோடய மதிப்பு ரொம்ப கம்மியாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சேஃப்டியாக வைங்க. இதே மாதிரி சாமி சிலைகளும் வாங்குவோம் பாருங்கள், விநாயகர், லட்சுமி அந்த மாதிரிலாம் மோஸ்ட்லி எல்லோரும் வாங்கி பீரோக்குள்ளே வைப்போம். அந்த சாமிங்களுக்கும் அப்படி தான் கீழே ஒரு சிவப்பு துணி போட்டு அது மேலே வச்சு இது பண்ணுங்கள். அதேமாதிரி மாதத்துக்கு ஒரு தடவைனாலும் எடுத்து சாமி நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஈரம் இல்லாமல் இது பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பச்சை கற்பூரம், அப்புறமேட்டு ஏலக்காய், ஒரு பக்கத்தில் ஒரு பத்து ரூபா இல்லை ஒரு ரூபா அப்படின்னு காயினோடு வச்சு சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நிறைய செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக லட்சுமி ஸ்டிக்கர்ஸ்லாம் வைப்பாங்க பாருங்கள், நம்ம சின்ன குழந்தைங்கள்ல பீரோவில் ஒட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி சின்ன ஸ்டிக்கர் கிடச்சா கூட சரி, நீங்கள் எந் உள்ளே எந்த பீரோவில் வச்சு நகை வச்சு யூஸ் பண்ணுவீங்களோ அதில் ஒரு லட்சுமி சின்ன ஸ்டிக்கர் ஒட்டி அந்த சாமிக்கு கூட அதேமாரி மஞ்சள் குங்குமம் வச்சு இதெல்லாம் நீங்கள் வச்சு நிச்சயமாக இது பண்ணிங்கன்னா நிச்சயமாக நமக்கு நிறைய காசு பெருகும்பாங்க. காசு பெருகுன்றதோட சேஃப்டியாக இருக்கணும். சாமி இருந்தால் அந்த இடத்துல சேஃப்டியாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை. அதனால் நான் வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இப்போதைக்கு இந்த கிண்ணம் இந்த கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஆனால் நான் நிச்சயமாக சாமிக்கு யூஸ் பண்ணுவேங்க. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். Thank you.